Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொள்கலன் போக்குவரத்து பிரச்சினை குறித்து ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். தைப்பொங்கல் பண்டிகை முன்னேற்பாடு, பயணிகளுக்கு விசேட அறிவிப்பு. கடத்தி செல்லப்பட்ட பாடசாலை மாணவி போலீஸ் நடவடிக்கையில் சிக்கிய சாரதி. சஜித் தரப்புடன் கூட்டிணைவு ரணில் விடுத்துள்ள விசேட கோரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் விசேட சோதனை, இரு பெண்கள் உட்பட 22 பேர் கைது. மலையக ரயில் சேவைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி வெளியான காரணம். இரண்டு முச்சக்கர வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, மூவர் படுகாயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எப்போது நடைபெறும் வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள கொள்கலன் போக்குவரத்து பிரச்சினை குறித்து ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த தகவலை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், தடங்கல்கள் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டு அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுமார் 100 கூடுதல் அரசாங்க பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. வழக்கமான பேருந்து சேவைகளுக்கு மேலதிக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள இந்த பேருந்துகள் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஹட்டன், பதுளை மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தைப்பொங்கல் பண்டிகை மற்றும் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு தொடருந்து திணைக்களம் 4 விசேட தொடருந்துகளை சேவையில் இணைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி தவளக்கல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவியொருவரை கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று நடந்த இந்த கடத்தலின் முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரிகளில் ஒருவரின் மகன் என தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கண்டி தவளக்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மாணவியொருவர் வேனில் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் அதன் சாரதியை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கருப்பு வேன் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். தவுலகல போலீஸ் பிரிவில் மாணவியொருவரை வேனில் வந்த சிலர் கடத்தி சென்ற சம்பவம் தொடர்பான சிசிடிவி பதிவு காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் இது தொடர்பான முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இருதரப்பினரும் ஆரம்பத்திலே சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்தி சென்றுள்ளமை போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் மாணவியை கண்டுபிடித்து சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு செல்வது போன்ற காணொலி ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. வீதியோரமாக 2 பாடசாலை மாணவிகள் வரும்போது அந்த வழியாக வந்த கருப்பு நிற வேன் ஒன்றில் வந்தவர்கள் இரு மாணவியர்களுள் ஒருவரை வேனில் உள்ளே தள்ளி கடத்தி செல்ல முற்பட்டுள்ளனர். அந்த காணொலியே தற்போது பரவலாக பரவி வருகின்றது. கட்சி தலைமையை பொருட்படுத்தாமல் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை முன்வைத்துள்ளார். கடுவலையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் குழுவுடன் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவன் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல, தேசிய அமைப்பாளர் சாகல ரட்நாயக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் குறித்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி, இந்த இணைவு நாட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. 1991ஆம் ஆண்டு பதவி நீக்கம் காரணமாக கட்சி இரண்டாக பிரியவிருந்தது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவை கட்சியை பாதுகாத்து முன்னேறும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். தலதா அதுகோரளவின் சகோதரரும் அப்போது தனக்கு உதவினார். இப்போது தலதா அதுகோரல அனைத்து கட்சிகளுடனும் பேசி ஒன்றிணைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளில் போதைப்பொருள் மற்றும் மதுபானத்துடன் 2 பெண்கள் உட்பட 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்புகள் அகிங்கல, பாணந்துறை மற்றும் ரம்புக்கணி ஆகிய போலீஸ் பிரிவுகளில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டன.
இந்த சோதனைகளுக்கு போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகளின் உதவியையும் பெற்றதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கைதான சந்தேக நபர்களிடமிருந்து 83 கிராம் 710 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 15 கிராம் 950 மில்லிகிராம் ஹெரோயின் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது 525 கிராம் கஞ்சா, சட்டவிரோத மதுபானம் 36 லிட்டர் 750 மில்லி லிட்டர் மற்றும் 1066.5 லிட்டர் கோடா ஆகியவற்றை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஓகியா மற்றும் எடல்கஜினா ரயில் நிலையங்களுக்கு இடையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக தடைப்பட்டிருந்த ரயில் பாதை மீண்டும் சீரமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த ரயில் மார்க்கத்தினூடான போக்குவரத்து செயற்பாடுகள் வழமை போல இடம்பெறும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு இயக்க திட்டமிடப்பட்டிருந்த இரவு அஞ்சல் ரயில் மற்றும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இயக்க திட்டமிடப்பட்டிருந்த ரயில் ஆகியவை தற்போது மீண்டும் சேவையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஓகிய மற்றும் இதல்கங்கின ரயில் நிலையங்களுக்கு இடையில் நிலச்சரிவு ஏற்பட்டதன் காரணமாக மலையகத்திற்கான ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதத்துக்கான முக்கிய காரணம் வெளியாகியுள்ளது. அதற்கமைய கொள்கலன் சோதனைகளுக்கான இடம் மற்றும் வசதிகள் இல்லாததே இதற்கு முதன்மை காரணம் என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் சீவலி அருக்கொட விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இறக்குமதியாளர்கள், அனுமதி முகவர்கள், போக்குவரத்து முகவர்கள் மற்றும் கொள்கலன் அனுமதி செயன்முறைக்கு சரியான ஆதரவு இல்லாததும் தாமதத்துக்கான காரணம் என சுட்டிக்காட்டியுள்ளார். 1500 முதல் 3000 வரையான கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் அவற்றில் 35% முதல் 40% வரையான கொள்கலன்கள் சோதனைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏனையவற்றை மிக விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் 800 முதல் 1000 கொள்கலன்கள் தேங்கி கிடப்பதாகவும் அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் விலை 20% அதிகரிக்கக்கூடும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வியாங்குட கட்டுநாயக்க பிரதான வீதியின் மினுவாங்கொடை பகுதியில் இன்று காலை 2 முச்சக்கர வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். வியாங்குடையிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி கட்டுநாயக்கவிலிருந்து பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதாக விபத்தை நேரில் கண்ட பிரதேசவாசிகள் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதிகள் இருவரும் பயணியொருவரும் காயமடைந்து மினுவாங்கொடை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெதுப்பக உணவு விநியோகம் செய்த முச்சக்கர வண்டியின் சாரதி தவறான பாதையில் முச்சக்கர வண்டியை செலுத்தியமையால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்த முடியும் என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மகிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். பாடத்துறை பகுதியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்காக முன்னதாக கோரப்பட்டிருந்த வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலான சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு போதியளவு கால அவகாசம் உள்ளது. எனவே அதனை நிறைவேற்றி 3 மாதங்களுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தக்கூடிய சட்ட ரீதியான இயலுமைகள் கிடைக்கப்பெறும். அதற்கமைய மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும். அத்துடன் இந்த தேர்தலுடன் தொடர்புடைய பல விடயங்கள் குறித்து அனைத்து தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுக்கும் இடையில் எதிர்வரும் 17ஆம் தேதி கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.